நினைத்து பார்க்க முடியாத தங்கத்தை கண்டெடுத்த தூய்மை பணியாளர்கள் கையில் சிக்கிய தங்கத்தை பார்த்ததும் இது கனவா இல்லை நினவா என்று ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து போன பெண்கள் என் வாழ்நாளில் இதை பார்த்ததே இல்லை என்று அடுத்தனுடைய கண் கலங்கி போன தூய்மை பணியாளர்கள் என்னோடய விலைமதிப்பெற்ற பொருளை துடைச்சிட்டேன் என்று யாரோ ஒருவரைப் போல் வந்து கடவுளே மனிதன் ரூபத்தில் கண் முன் வந்து அதிசதும் தஞ்சையில் உள்ள ஐம்பத்தி மூணுகளிலும் அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் குப்பைகளை அகற்றி நகரை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் வைத்து வருபவர்கள் தான் தூய்மை பணியாளர்கள் தங்கத்தை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு வறுமை நிலையிலும் குப்பையில் கிடைத்த தங்கத்திற்கு ஆசைப்படாமல் திருப்பிக் கொடுக்கிற ஒரு சொக்க தங்கம் என்றும் கூறலாம் இந்த ஒரு சூழலில் திடீரென்று ஒரு நபர் தன்னுடைய பொருளை காணவில்லை என்றும் அதை குப்பையில் தேடி பாருங்கள் என்றும் கூறியுள்ளார் அப்போது பதறிப்போன தூய்மை பணியாளர் பெண் உடனடியாக குப்பைக்குள் தேடி தேடி பார்த்துள்ளார் அப்போதுதான் அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது அப்போது அவர் கிப்ட் போன்று ஒரு சர்ப்ரைஸை கையில் கண்டெடுத்துள்ளார் அதை பிரிக்க பிரிக்க அதில் அதிசயம் காத்திருந்துள்ளது ஆம் அதற்குள் ஒரு கிராம் தங்கமும் இருந்துள்ளது மேலும் இது கனவா இல்லை நினைவா என்று தூய்மை பணியாளர் பெண் உறைந்து போய் நின்றுள்ளார் தான் அந்த நபர் யார் என்பதும் தெரிய வந்துள்ளது ஆம் அவர் ஜோதி அறக்கட்டளையைச் சேர்ந்த ஒரு நபர் என்றும் உங்களின் பணியை பாராட்டவே நான் எப்படி ஒரு செயலை செய்தேன் என்றும் கூறியுள்ளார் இதையடுத்து தன் வாழ்நாளில் எப்படி ஒரு தங்கத்தை பார்த்ததே இல்லை என்றும் கண்கலங்கி நின்றுள்ளார் அந்த பெண்மணி மேலும் இதே போல் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தைந்து பெண் தூய்மை பணியாளர்களுக்கு சுழற்சி முறையில் தேர்வு செய்து அவர்களுக்கு நேரடியாகவே சென்று தங்கத்தையும் வழங்கி வந்துள்ளனர் முக்கியமாக அதில் இருந்தது ஒரு கிராம் தங்க காசு என்பதும் தெரிய வந்துள்ளது ஜோதி அறக்கட்டளை தொண்டு நிறுவனத்தின் இந்த ஒரு செயல்தான் அனைவரையுமே மேய்ச்சலிருக்க வைத்துள்ளது